இதில் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கப்பல் வந்து தூரத்தில் வந்து கொண்டு இருக்குது.
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம்
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். பயணங்கள் நல்லா இருக்கு. பயணங்கள் சிறந்தது, கவலைகள் மறந்தது. இல்லை கப்பலில் வரணும்னு சொல்லி ஒரு ஆசைக்கு வந்தேன். நல்லா இருந்துச்சு. நல்லா பொங்கலை தந்து எங்களை நல்லா கவனிச்சாங்க. சந்தோஷமா இருந்துச்சு.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சார். ஃபஸ்ட் டைம் போட்டில் வர்றோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, எல்லாத்துக்கும் நல்லா யூஸ் ஆகும்.
Moment. <laughs> It's great. I'm so lucky to be here.
அது கப்பல், அது சின்னது. அது அதிலுள்ளோடு அதுக்குள்ள லோக்கு தான்.
வணக்கம், நான் உங்கள் சத்யன். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த கப்பல் சேவை வந்து ஆரம்பிச்சிருக்குது. அது வந்து இந்தியாண்ட தமிழ்நாட்டு நாகப்பட்டினத்துலேருந்து இலங்கைண்ட காங்கேசன்துறைக்கு வந்து கப்பல் சேவை ஆரம்பமாயிருக்குது. அது வந்து இப்போ கனகாலமாக அந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவும் காலநிலை சீரற்றதால் அதாலையும் வந்து ஓடாமல் நிப்பாட்டி வச்சுருந்தவங்க இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன பேர் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதில் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கப்பல் வந்து தூரத்தில் வந்து கொண்டு இருக்குது. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா கரைக்கு வந்துட்டு இந்த கப்பல் வந்து நங்கூரம் அடிக்க போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 83 பேருக்கிட்ட வந்தேன்னு சொன்னவே பாப்போம் எத்தனை பேர் வாரணும்னு தெரியல.
කරගන්න බැරුව ඉන්නේ මේ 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 අරවනවා එහෙට මෙහෙට. මේ ඔව් මම පියර් එකට මේවා කරාට පස්සේ SW sir ඉන්නවා මෙතන. මේ ඔව් මං කෝල් එකක් දෙන්නම් ඔයාලට. වෙලාව කියලා ටයිම් එකට කෝල් එකක් දෙන්නම් ඈ. ආ හරි හරි. ආ. ඔව් මේ හරියෙන් ලස්සනට මේ හරියෙන් ගහගන්න තිබ්බ අතනින් එනකොට. මේකේ සයිඩ් එක කවුරුත් නෑ.
அது வேற தேனு கவனம் பேக் கவனம் தம்பி தூக்கு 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 தூக்கு. அப்படி மேல் ஏ தே தே. ஓகே, கிடக்கு போட கவனமா.
ஏய், ஃபுட்டை யாரு கொடுக்க சொன்னது? இப்போ எஸ்எல் காமன பிறகு கொடுக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா சிவகங்கை கப்பலில் வந்து அந்த இந்தியா கொடியை பறக்க விட்டு வந்து கரை சேர்ந்துருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு வந்து இதில் அந்த அட்ரஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த அட்ரஸில் நீங்கள் போனீங்கன்னா முன்கூட்டியே வந்து நீங்கள் அந்த சீட் வந்து புக் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்படி மூஞ்சியை விட்டீங்கன்னா பொம்பளை தான் தேறுவீங்க.
இதில் வந்து இப்போ முதல் தரம் வாராக்களும் இருப்பினும் சிலது ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு வந்த ஆக்களும் இருப்பினும் அவைகள்ட்ட வந்து நாங்கள் பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்வோம், என்ன மாதிரி உங்களோட பயணம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
எங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
ஃபஸ்ட் டைம் வர்றோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அனுபவம் வந்து புதுசாக இருக்குது, நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது. அப்படியே இதாக இருந்துச்சுங்க. நாங்கள் பழனி, தமிழ்நாடு.
வந்த நோக்கம்?
டூரிஸ்ட்டு.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சார். ஃபஸ்ட் டைம் போட்டில் வர்றோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, எல்லாத்துக்கும் நல்லா யூஸ் ஆகும்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர், பட் நாகப்பட்டினத்துலேருந்து வந்து ஃபஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா நல்லா என்ஜாய் பண்ணலான்னு வந்துருக்கோம்.
வர நோக்கம் என்ன நோக்கம்?
Explore, Tourist.
tourist.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க.
கட்டணங்கள் எல்லாம் ஓகே இருக்கு?
ஏ
கப்பல் கட்டணங்கள் எல்லாம் ஓகே இருக்கு?
ஆ, ஓகே தான்.
Super super.
புது அனுபவம், நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் பழனிலேருந்து வர்றோம்.
Tamil Nadu,
Tamil Nadu Palani.
India, Tamil Nadu.
ம்.
Every moment. <laughs> It's great. I'm so lucky to be here on the first trip. Wales, UK. Ha.
About this journey?
Yeah, it was great. I had such a lovely journey, and yeah, I just feel super lucky to have been one of the first on it this year. <laughs> Thank you so much. <laughs>
Hello hello,
இந்தியாவிலேருந்து. நாங்கள் மன்னாட்டுக்கு வந்து nagapattinam த்துக்கு வந்து அப்படி கப்பல் வரோம். நாங்கள் ஒரு 3 நாள் பயணத்து 4 அவர். ஆ நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ முதல் 3 மாதத்துக்கு ஒரு போட்டிக்காங்க தானே, நல்லா இருக்கு. சாப்பாடு நல்லா கவனிச்சாங்க. இதில் ஹார்பரில் விசேஷமான பூ எல்லாம் தந்து, அடுத்து இதெல்லாம் சோறெல்லாம் தந்து நல்லா கவனிச்சாங்க.
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். பயணங்கள் நல்லா இருக்கு. பயணங்கள் சிறந்தது, கவலைகள் மறந்தது. இல்லை கப்பலில் வரணும்னு சொல்லி ஒரு ஆசைக்கு வந்தேன். நல்லா இருந்துச்சு. நல்லா பொங்கலை தந்து எங்களை நல்லா கவனிச்சாங்க. சந்தோஷமா இருந்துச்சு. நல்லா நிம்மதியா இருந்துச்சு. இந்த இலங்கை மண்ணப்பா. ஆமாம்,
பரவாயில்ல, நல்லா இருக்குது. இது ஈஸியாக இருக்குல்ல, நம்ம டூர் இது ஃப்ளைட்லேருந்து வர்றதை விட இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. இந்த பயணத்தை இருந்துச்சுன்னா நல்ல போக்குவரத்து இருக்கும், அநேகமாக டூரிஸ்ட் நிறையா வருவாங்க. அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சர்வீஸ் வரவேற்பு இருக்குதா தமிழ்நாட்டில்?
என்ன
வரவேற்பு இருக்குதா சர்வீஸுக்கு?
இல்லை, திருச்சியில் நம்ம ட்ராவல்ஸ் இருக்குங்க, சீக்கன் ஹாலிடேஸ்னு இருக்குது. நிறைய பேர் எனக்கு புக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீக்லி வர்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா எல்லோரும் ஒரு 25 பேர் தான் ஒரு பயணத்துக்கு வரலாம். 400 பேர் புக்கிங் இருக்குது என்கிட்ட. அதுக்கு தான் சரி முதல்ல நம்மளோட யாழ்ப்பாணத்தை பார்த்து ஹோட்டல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம்.
நாங்கள் வந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் வந்திருக்கிறோம். nagapattinam த்தில் ஏறி ட்ராவல் 4 மணி நேரம் நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். ஜஃப்னாக்கு இப்போ உள்ளே இறங்கி போய் ஊர் எப்படி இருக்குன்னு நல்லா பார்த்து எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எங்கள் நாட்டுக்கு போகிற மாதிரி நாங்கள் எல்லாம் ஐடியாவோட வந்திருக்கிறோம். இப்போதைக்கு இதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் போனோம். இப்போ வந்து இந்த ஷிப்பில் வந்து இருக்கோம். நல்லாவும் இருக்கு. உள்ள ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் ஜாலியாக உட்காந்துக்கிட்டு கேன்டீனில் சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரோட ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு நல்லா பொழுதுபோக்கு நல்லா இருந்துச்சு.
புதிய அனுபவமா?
ஒரு என்டர்டைன்மெண்ட் நல்லா இருந்துச்சு ஃப்ளைட்டை விட்டு.
அறந்தாங்கி, புதுக்கோட்டை மாவட்டம்.
என்ன மாதிரி கப்பல் சேவை எல்லாம்?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
என்ன சாப்பாடு வசதி எல்லாம் இருக்குதா? என்ன மாதிரி கேண்டீன் வசதிகள்?
சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க காலையில், டீ கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
ஆஹா.
யாழ்ப்பாணத்தில் என்ன பார்க்க போகிறீங்க?
நான் கதிர்காமம் போகிறேன், முடி இறக்க சாமி கும்பிட.
இதுக்காக வர்றீங்க?
ஆமாம், அதுக்கு தான் வரேன்.
விமானத்தை பயன்படுத்தாமல் கப்பலில் வரீங்க.
ஆமாம், விமானத்தை டிக்கெட் போட போனதான் டக்குன்னு ஏர்போர்ட்டில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, ஐயா கப்பல் விட்டாச்சு போகாதீங்க அப்படின்னு.
என்ன ரீசன்
எவ்வளோ நேரம் காத்திருந்தீங்க கப்பல் ஓடுமண்டு?
கப்பல் வரும்னு விடியகாலை 4 மணிக்கு வந்துட்டேன் செக்காவுக்கு.
ஐயா,
வந்து 8 மணிக்கு எடுத்துட்டாங்க.
கப்பலை சூஸ் பண்ணதுக்கு என்ன ரீசன்?
கப்பல் கட்டணம் எவ்வளோ எடுத்தவங்க உங்களுக்கு?
ஐயா
கப்பலுக்கான கட்டணம் எவ்வளோ எடுத்தவங்க?
8500.
8500
இந்திய காசு.
ஆமாம், Up and down.
இந்தியன் மணி. உங்களுக்கு வந்து விசா நடைமுறை ஏதாவது விசா எடுக்க வேண்டியதா?
விசா தேவையில்லை, விசா தேவையில்லை, பாஸ்போர்ட் மட்டும் போதும்.
விசா தேவையில்லை, இங்கே வாரேன்னு சொன்னேன். பாஸ்போர்ட் இருந்தால் சரி.
ஆமாம்,
எப்படி நீங்கள் புக் பண்ணீங்க?
நல்லா இருக்கு ஐயா.
புக்கிங் எப்படி செய்த நீங்கள்? புக்கிங் எப்படி செய்த நீங்கள்?
புக்கிங் வந்து ஏஜென்ட் இருக்காங்க அந்தந்த ஊரில், அவங்கள்ட்டே பண்ணிக்கலாம்.
ஏஜென்ட் இருக்கிறாங்க.
நம்ம இங்கே வந்து பண்ண தேவையில்லை.
சரி சரி.
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு? யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
ஐயா இன்னும் போகவே இல்லையே.
முதல் வரையில இப்போ தான் முதல் வரீங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு, இதான் ஃபஸ்ட்டு.
வா,
இப்போ பஸ்ஸு திருவண்டி இருக்கும் கதிர்காமத்துக்கு.
இல்லை யாழ்ப்பாணம் போய் யாழ்ப்பாணத்துலேருந்து போகலாம்.
யாழ்ப்பாணம் போய் தான் போகணுமோ?
ம் ம்.
ரைட்டு.
கேரளாவிலிருந்து வருது.
தமிழ் தெரியுமா?
தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும், மலையாளம் தெரியும்.
யாழ்ப்பாணத்துக்கு என்ன நோக்கமாக வந்திருக்கிறீங்க? யாழ்ப்பாணத்துக்கு என்ன நோக்கமாக வந்திருக்கிறீங்க?
பர்பஸ் சும்மாதான், சும்மா நேற்று நைட்டு இருந்து டிக்கெட் இருக்கா பார்த்தேன், டிக்கெட் கிடச்சி போதும், அவ்வளோதான்.
இதுக்கு முதல்ல வந்திருக்கீங்களா?
ஸ்ரீலங்கா இல்லை, ஃபஸ்ட் டைம் தான்.
இல்லை, ஃபஸ்ட் டைம்.
அது கப்பல், அது சின்னது.
தோணி.
அது ஒரு அதில் உள்ளோடு அதுக்குள்ள லோக்கு தான். அந்த ஏசிக்குள்ளே இருக்க, வெளியில் இறங்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது.
வெளியில் இறங்க முடியாது. உள்ளே காரியம் என்டர்டெயின்மெண்ட் ஒன்றும் இல்லை.
ஒரு சீட்டெல்லாம் கொஞ்சம்
அட்ஜஸ்ட்மெண்ட்
இல்லை, அவ்வளோதான்.
சாப்பாடு தந்தாங்களா?
சாப்பாடு அந்த கேண்டீன் இருக்கா?
ஆ,
சாப்பாடு ஒரு ஸ்வீட்டு வந்து ஒரு
அப்புறம் பொங்கல் கிட்டி.
எந்த பொங்கு
രാവിലെ ബ്രേക്ക്ഫാസ്റ്റ് പൊങ്കൽ.
பொங்கல் தந்தாங்களா?
அதுதான் கிடச்சி.
அதுக்குள்ள நில்லுங்க, பத்தைக்கு நின்று அடிங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாலைகள் போட்டு ஆக்களை வரவேற்கணும் இந்தியாவிலேருந்து வந்த ஆக்களை.
அண்ணா வணக்கம். எப்படி பயணங்கள் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு. 4 மணி நேரம் வந்ததே தெரியல. புது அனுபவம், ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பர் சூப்பர் நல்லா இருந்துச்சு.
யாழ்ப்பாணம் வந்த நோக்கம் என்ன?
டூரிஸ்ட்.
இருந்து வரேன்.
சென்னையில்.
சென்னையிலேருந்து nagapattinam வந்து இங்கே ஷிப்பில் வந்தேன்.
கடல் பயணம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது. இப்போ எல்லா இடமும் சுற்றி பார்க்க வந்திருக்கேன். யாழ்ப்பாணம், கண்டி, நுவரெலியா எல்லாமே
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்களா?
ஆமாம், இது ஸ்ரீலங்காக்கு எங்களோட ஃபர்ஸ்ட் ட்ரிப்புங்க.
ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமாம்.
எந்தெந்த இடங்களை போகிற மாதிரி பிளான்?
இப்போதைக்கு கொழும்பு, ட்ரிகோமலை, கண்டி எல்லாமே போய் பார்க்கலான்ட்டு ஆசை. இனி அங்கே போனவுடனே 5 டேஸ் பிளான் இருக்குது. ஸோ எங்கே எங்கே போக முடியுமோ எல்லாம் பார்க்கலான்ட்டு வந்திருக்கோங்க.
பொங்கல்.
பொங்கல் சாம்பார்.
எப்படி கிலோ என்ன மாதிரி? எப்படி கிலோ எவ்வளோ கொண்டு வந்தீங்க நீங்கள்?
Per person 10 kg allowed. Hand luggage allowed. Without.
Yazhpanam வரணும்னு முதல்ல உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று இருந்துச்சா?
சார்.
பொதுவாக யாழ்ப்பாணம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? இப்போ யாழ்ப்பாணம் இலங்கை அன்றைக்கு உங்களுக்கு என்ன ஞாபகம்?
யாழ்ப்பாணம் தமிழர்கள், தமிழ் பீப்புள்ஸ்
யாழ்ப்பாணத்திலே ஒரு ஃபேமஸான ஒன்று இருக்குது, கோயில் ஒன்று தெரியுமா உங்களுக்கு?
இல்லை சார், அது தெரியாது.
யாழ்ப்பாணத்துக்கே ஃபேமஸ் நல்லூர்.
ஓகே.
மிகவும் ஃபேமஸானது.
அது தெரியாது.
போய் பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ எந்த இடங்களை போகிறோம் டிசைன் பண்ணிக்கிறீங்களோ?
ஆ, பண்ணியிருக்கோம் சார். கண்டி, நூறில் ராமாயண யாத்ரா மெயினாக, ப்ளஸ் கொழம்பு.
பயணம் எப்படி இருந்தது? நார்மலாக ஃப்ளைட்டில் வரதுக்கும் கப்பலில் வரதுக்கும் எப்படி இருந்தது பயணம்?
ஃப்ளைட்டில் ஃபுல்லாக மேகம்தான். இங்கே வேஸ்ட் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணல சார்.
ஓகே.
கீழே வந்து நல்லா front desk, first front desk, பின்னாடி டெஸ்க், அப்புறம் மேலே. மேலே வியூ வந்து சூப்பர் வியூ. கீழே வந்து வேஸ்ட் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
ஏசியா ஃபுல்லாக?
AC, full AC, full AC, no problem. அதெல்லாம் நோ ப்ராப்ளம்.
சேஃபான பயணம் தான்.
ரொம்ப சேஃபான பயணம்.
எவ்வளோ பேமெண்ட் செய்யுங்க ஷிப்புக்கு?
4500 per person.
நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடம்? தமிழ்நாட்டில்?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
ஓகே, இளநியை பண்ணி குடிங்க.
இந்த வகை இளநீ குடிச்சா தான் சரி.
யாழ்ப்பாணத்தில் நீ குடிங்க. Okay, thank you.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து கொண்டிருக்கிறோம் இப்போ மக்கள்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரரும் வந்திருக்கணும் 3 பேர். இதில் சைக்கிளில் தானே இவியல் வந்து இலங்கையில் பயணத்தை மேற்கொள்ள போயினோம்.
Excuse me.
Hello.
We are duty first. Can you tell about in Sri Lanka? What is your plan today?
Well, our plan, we've just arrived.
Wait, wait.
<laughs> We're going to go get some sim.
Wait. Okay.
Hi. We've just arrived from the first ferry of the season, which is amazing. We're super excited to be here. And we're going to cycle to go buy a SIM card first. And then, yeah, I'm going to make a plan for my journey heading down to Ella to see a friend. And these guys are going to head down the coast, I think.
Your friend? Is your friend?
We met. We are friends now, but we met on the ferry.
Ah, okay.
Yeah. Ha.
Your country?
UK.
UK.
Wales. Wales.
Okay.
Ha, ha.
Your plan to ride around Sri Lanka?
Yes, yeah. To meet my friend and ride around Sri Lanka, the coast and the mountains. Yeah, very excited. <laughs> Start from here.
Start from here?
Yeah, this is it.
Ah, okay.
Start the journey.
Okay, safe journey.
How is Jaffna?
Thank you.
How is Jaffna?
Well, I mean, it seems lovely so far. <laughs> I haven't really seen it yet. <laughs>
Now hot then weather.
Yeah, it's hot. I'm very ready to be sweaty.
Okay.
Okay, thank you.
Thank you. Bye. A quick photo of you, then I can send it you.
இதில் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லோரும். இதில் வந்து குறைநிறைகள் இருந்தால் இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.